கல்வி எல்லோருக்கும் ஒரே மாதிரி கிடைக்குமா? ஒரு சில குழந்தைகள் கல்லூரிக்கு செல்வதை கனவாகவே பார்க்கிறார்கள். தந்தையை இழந்த துக்கம், குழந்தை தொழிலின் சுமை, கடன் பேரச்சம், குடும்ப பிரச்சனைகள், வாழ்க்கையின் கசப்பான அனுபவங்கள். இதை மாற்ற துளிர் முன்னேறியது. கல்வி என்பது அறிவு மட்டும் அல்ல, அது வாழ்க்கையை மாற்றும் ஒளி. எல்லோரும் எல்லாமும் பெற்று இனிதே வாழ்க. இந்த சக்தி வாய்ந்த மேற்கோள் எதிர்காலத்திற்கான இதயபூர்வமான வாக்குறுதி. ஒவ்வொரு குழந்தையும் பிரபஞ்சத்தின் சிறந்த ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு தகுதியானவர்கள் என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. ஒரு சிறுவன் வாழ்வின் போராட்டத்தில் இருந்து காவலராக உயர்ந்தான். ஒரு காலத்தில் பசிக்காக உழைத்தான், இன்று சமூகத்திற்கு பாதுகாப்பு அளிக்கிறான். மற்றொரு கிராமத்தில் இரண்டு சிறுமிகள். பெற்றோர்கள் கல்வியை திருமணத்திற்கான வழிகாட்டியாக பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் கல்வியை தங்களது எதிர்காலமாக கண்டார்கள். இன்று அவர்கள் மருத்துவமனையில் பணியாற்றி பலரின் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வருகின்றனர். இந்த வெற்றி கதைகள் ஒவ்வொன்றும் துளிர்க்கான ஆதர்ஷம். நமது தன்னார்வ தொண்டர்கள் ஒவ்வொரு சந்திப்பிலும் புதிய கனவுகளை விதைக்கிறார்கள். அவர்கள் தீப்பற்றி எரியும் ஆர்வம் இந்த குழந்தைகளின் எதிர்காலத்தை ஒளியூட்டுகிறது. இவர்கள்தான் மாற்றத்தை உருவாக்கிய நாயகர்கள். தங்கள் வெற்றி மற்றவர்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக இருக்கிறது. நாங்கள் கல்வி கொடுப்பதற்காக மட்டும் இல்லை, நாங்கள் ஒரு தலைமுறையை உருவாக்குகிறோம். தலைவர்களை, முன்னோடிகளை. உங்கள் எதிர்காலத்திற்கான வாய்ப்பு. இந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக நீங்கள் இருக்கலாம். தரமான கல்விக்கான முதல் படியை எடுக்க இந்த கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்து விண்ணப்பிக்கவும். உங்கள் கல்விக் கனவை நனவாக்கிக் கொள்ள இன்றே முதல் படியை எடுக்கவும்.